இங்க பாருங்க, நான் இத சொல்றேன், நீங்க வீட்டுக்கு போய் இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு குடும்ப உறவுகளில் நம்மை விட மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மிலிருந்து எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று மனுஷ் சிந்திக்கிறார். வயோதிகத்தின் மிகப்பெரிய அவலம் சிறிய அன்புகள், சிறிய கருணைகளுக்கெல்லாம் மனம் கசிந்து கலங்குவதுதான். நீங்க உங்க தாத்தாவுக்கு போய் ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்களேன், அவர் கண் கசியும், அவர் கண் கசியும். ஏன் தெரியுமா? அது கரெக்டா கரெக்டா ரெண்டே வரியில அதுக்கு தீர்ப்பு சொல்றார். இந்த மனித மனங்களின் அவலங்களை விசாரிக்கிறது அந்த இரண்டு வரி. அவ்வளவுக்கா எல்லாம் கருணையற்று இருக்கின்றன. கருணை இல்லாத இந்த உலகம் பெரியவர்களுக்கு ஒரு சிறிய வார்த்தையையும் அன்பையும் கூட தருவதில்லை. அதனால் ஏங்கி ஏங்கி அவர்கள் அது வருகின்ற பொழுது அவர்கள் கண்கள் கசிந்து போகின்றன என்று எழுதுகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். அவர்கள் கால்கள் பற்றி நிறைய குறிப்புகளை இந்த புத்தகம் தருகிறது. போன புத்தகத்திற்குமான முந்தைய புத்தகத்துல உடல் எடை குறித்து அவர் நிறைய எழுதியிருந்தார். இப்போ அவர் அந்த கால்களின் வலி குறித்து எழுதுகிறார். நாம எல்லாரும் சாதாரணமா தானே நினைப்போம், போலியோ கால்கள் தானே மரத்து போயிருக்கும். இல்ல, அது வலிக்கும், அது ரொம்ப வலிக்கும். அந்த வலியோடு இருக்கக்கூடிய அந்த கால்களை குறித்து, அதற்குள்ளாக கசிகின்ற அந்த ஈரம் குறித்து, மனிதநேயம் குறித்து, நான் வலிகளோடு தான் ஐயா உன்னை நேசித்துக் கொண்டிருக்கிறேன், உன்னை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் மனுஷ்ய புத்திரனுடைய கவிதைகளின் முகவரி. எப்படி எழுதுறாரு பாருங்க. அவரை பத்தி சொல்ற, அவர்ல நிறைய பேர் நாம அப்படிதான், எனக்கு தெரிஞ்சு பிகே எல்லாம் கூட அப்படிதான். அதீத சந்தோஷத்திலும் சரி, அதீத துக்கத்திலும் சரி, அந்த நாளில் தலையிமிருந்து எவரையும் பார்க்காமல் மணிக்கணக்கில் வேலை செய்து கொண்டிருப்பேன். நான் ஒரு நிமிடம் வேலையை நிறுத்தினாலும் இந்த உலகம் என்னை கண்டுபிடித்து விடும். ஒரு நிமிடம் நான் வேலையை நிறுத்தினாலும் இந்த உலகம் நான் சந்தோஷமா இருக்கிறேன் இல்லைன்னா துக்கமா இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சிரும். அழுவதற்கு நேரம் இல்லாதவர்களை எவராலும் அழ வைக்க முடியாது என்று சொல்லி தன் வேலையின் தீவிரத்தன்மையை பேசுகிறார். நாம் எல்லாம் இளைப்பாறுகின்ற பொழுது அந்த இளைப்பாறுதலையே தன்னுடைய பணியாக செய்யக்கூடியவராக மனுஷபுத்திரன் இருக்கிறார் என்று அவருடைய